உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 27ஆம் வாரம் செவ்வாய். முதல் வாசகம் கலாத்தியர் 1:13-24. அழைப்பு ஒரு கொடை. பவுலின் அழைப்பு தெய்வீக தன்மையது. பவுலடியாரின் அழைப்பு தெய்வீக தன்மை உடையது. தனது மனமாற்றம் பற்றி திருத்தூதர் பணியில் 3 இடங்களில் குறிப்பிடுகின்றார். 9:1 முதல் 22, 22:4 முதல் 16, 26:9 முதல் 18. இன்றைய வாசகத்தில் தான் திருத்தூதர் பணிக்கு அழைக்கப்பட்டதில் உள்ள பல்வேறு படிகளை குறிப்பிடுகின்றார். இறைவன் அவரை அழைக்க திருவுளம் கொண்டார், அவரை தேர்ந்து கொண்டார், அவரை அழைத்தார். இறுதியாக மக்களுக்கு அறிவிக்கும்படி இயேசு தன்னையே அவருக்கு வெளிப்படுத்தினார். இறைவனது திருவுளம் அளவற்ற ஆற்றல் கொண்டது. திருப்பணியாளர்களின் நியமனம் இறை திருவுளத்தின் செயலே ஆகும். திருத்தூதர்களை அழைத்த பொழுதும் மார்க்கு 1:16, இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன், நான் தேர்ந்து கொண்டவர் அவர் என்று கூறிய பொழுதும் எசாயா 42:1. தாவீதின் அழைத்தலிலும் 1 சாமுவேல் 18:1-13, தன் அன்பார்ந்த மகன் இயேசுவில் பூரிப்படைந்த வேளையிலும் மார்க்கு 1:11 இறையுள்ளம் வெளிப்பட்டது. நம்மை மீட்க இறைவன் திருவுளம் கொள்ளுகிறார் என்றால் இது கைமாறு கருதாத நன்கொடை. தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன், நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன் என்று இறைவன் எரேமியாவுக்கு கூறிய சொற்களின் மறுபதிப்பே எரேமியா 1:5, தாயின் வயிற்றில் இருந்தபோதே என்னை தேர்ந்தெடுத்தார் என்ற பவுலடியாரின் சொற்கள். இயேசுவால் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவனும் உரிமையுடனும் பெருமையுடனும் கூறி மகிழ வேண்டிய சொற்கள். நான் இறைவனை தேர்ந்து கொள்ளும் முன் அவர் என்னை தேடி தேர்ந்து கொண்டார். நான் என்ன கைமாறு செய்வேன்? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்குவேன். திருவாசகம். பணிக்கு முன் அமைதி. மனம் திரும்பிய பவுலடியார் செயலில் இறங்கும் முன் தனிமையில் சிந்தனையில் தான் காட்சியில் கண்ட கடவுள் குமாரனுடன் ஒன்றுபடுகின்றார். அரேபியா செல்லுகின்றன. அது ஒரு பாலை நிலம். பாலை நிலத்தில்தான் இறைவன் இஸ்ராயல் இனத்துடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். இதே பாலை நிலம் ஒரு சோதனைக்களம். விடுதலை பயணம் 17:7, 15, 25. இறைவாக்கினர் எலியாவின் இடமும் 1 அரசர் 19. திருமுழுக்கு யோவான் போதனைக்களமும் பாலை நிலம்தான். லூக்கா 1:80. தமஸ்கு பயணத்தில் பவுலடியாரின் வாழ்க்கை முறை, குறிக்கோள், மதிப்பீடுகள் ஆகிய அனைத்தும் மாறிவிட்டன. தன் இறை அனுபவம் பற்றி மேலும் சிந்தித்து பலமும் பக்குவமும் பெறவே அரேபியா சென்றார். வரலாற்றை மாற்றியமைக்கும் சக்தி வாய்ந்த ஒவ்வொரு வாழ்க்கைக்கு பின்னால் தனிமையின் காலம் அல்லது காலங்கள் காணப்படுவது இயற்கை என்கிறார் ஆங்கிலிக்கன் ஆயர் நியூபிகின். கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் பவுலடியார் பெற்ற பாலைநில அனுபவம் பெற்றாக வேண்டும். என் அலுவல்களுக்கு கிடையில் தனிமைக்கும் தியானத்திற்கும் எவ்வளவு நேரம் ஒதுக்குகின்றேன்? தன் அரேபிய வாழ்வு, பாலைநில வாழ்வு முடிந்து பவுல் தமஸ்கு, எருசலேம், சிசிலியா. தன் அரேபிய வாழ்வு, பாலைநில வாழ்வு முடிந்து பவுல் தமஸ்கு, எருசலேம், சிலிசியா முதலிய இடங்களுக்கு செல்கிறார். இவை அவரது வாழ்வுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது. இவை அவரது வாழ்வுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட இடங்கள். தமஸ்கு செல்லும் பொழுது மனமாற்றம், இறை மக்களை சிறைபிடிக்க எருசலேமில் கடிதம் பெறல், சிலிசியா அவரது பிறப்பிடம். இங்குள்ள மக்களுக்கு முதலில் உண்மையை உணர உரைக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும். அங்கு அவருக்கு எதிர்ப்பும் ஏளனமும் ஏராளம் என்பதை அவர் அறிவார். எனினும் தீமையை விதைத்த இடத்தில் நன்மையை, இயேசுவை பற்றிய உண்மையை நிலைநாட்டும் ஆர்வத்தில் அங்கு சென்றார். மனமாற்றத்தின் அறிகுறி இது. இயேசுவை நாம் பாவத்தால் எதிர்த்த அளவுக்கு நாம் மனமாறி பரிகாரம் செய்கின்றோமா? மனத்தில் இருத்த தாயின் வயிற்றில் இருந்தபோதே என்னை தேர்ந்தெடுத்த தமது அருளால் என்னை அழைத்தார். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் 10 இறை வாக்கியங்கள் 38 முதல் 42 முடிய. மார்த்தாளும் மரியாவும் பெத்தானியாவில் வாழ்ந்ததாக யோவான் குறிப்பிடுகின்றார். இவர்களின் சகோதரன் லாசர். இயேசு இக்குடும்பத்தின் நண்பர். இறந்த லாசரை எழுப்பியது இங்குத்தான். ஆண்டவர் இறப்பதற்கு 6 நாட்களுக்கு முன் விலை உயர்ந்த பரிமள தைலத்தால் இயேசுவின் பாதங்களை ஒரு பெண்மணி பூசியதும் இங்குத்தான். யோவான் 12:1 முதல் 11 முடிய. தன் போதனை பணியில் ஏற்பட்ட களைப்பை ஆற்றிக்கொள்ளவும் எருசலேமில் தனக்கு எதிராக எழுந்த பகைவர் கூட்டத்தினின்று சிறிது ஒதுங்கி வாழவும் அவருக்கு வாய்ப்பினை அளித்தது இக்குடும்பம்தான். இக்குடும்பம் விருந்தினராக, இந்த குடும்ப விருந்தினராக இயேசு வந்தார். விருந்தளித்த மார்த்தாள். ஆண்டவரை அன்புடன் வரவேற்றாள் மார்த்தாள். விருந்தினரை உபசரிப்பதை யூதர்கள் தம் கடமையாக கொண்டனர். செல்விருந்தோம்பி வருவிருந்து பாத்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்கு. குறள் 86. எனவே ஆண்டவர் வந்தவுடன் மார்த்தாள் விருந்து தயாரிப்பதில் ஈடுபட்டாள். மரியாவோ ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்து அவரது வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாள். 10:39. வீட்டு வேலையை செய்யாது போதகரின் காலடியில் அமர்ந்து அவரது உரையை கேட்பது யூத மரபுக்கு மாறானது. ஆனால் பெண்களுக்கும் இயேசு சம உரிமை வழங்கியதால் பழைய மரபு தடம் புரண்டது. திருத்தூதர் பணியில் ஆண்டவர் பெண்களுக்கும் பங்களித்த பொழுதும் லூக்கா 8:1-3 பழையன கழிந்தன. ஆண்டவரின் வருகையால் மார்த்தாள் வீட்டில் மட்டற்ற மகிழ்ச்சி. தன்னையே மக்களுக்கு விருந்தாக அளிக்கவிருக்கும் தெய்வம் அல்லவா? தன்னையே மக்களுக்கு விருந்தாக அளிக்கவிருக்கும் தெய்வம் அல்லவா விருந்துண்ண வருகிறது. எனவே நல்விருந்து தயாரிப்பதில் மார்த்தாள் ஈடுபட்டாள். மரியாள் உதவிக்கு வராததால் ஆண்டவரிடம் அன்புடன் முறையிடுகின்றாள். அவரும் உரிமையுடன் ஓர் உண்மையை எடுத்துரைக்கின்றார். செவிமடுத்த மரியாள். விருந்து தயாரிப்பது அன்பின் அடையாளம். எனினும் உணவு தயாரிப்பதில் ஈடுபட்டு வந்த விருந்தினரை சரியாக உபசரிக்காது தனிமையில் விட்டு விடுவது பண்பாடு ஆகாது. வந்தவருடன் அளவலாவுதல், அவரது உரை கேட்டல் விருந்தின் ஓர் அம்சமாகும். எனவே மரியாள் ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து அவரது வார்த்தைக்கு செவி கொடுத்தது மேலான செயல் என்பதை மார்த்தாளுக்கு அன்புடன் எடுத்துரைக்கிறார். எதை உண்போம், எதை உடுத்துவோம் என்று அதிகம் கவலைப்பட வேண்டாம் என்ற இயேசுவின் போதனையையும் லூக்கா 23:23 மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று இறை வார்த்தையாலும் உயிர் வாழ்கிறான் என்ற அறிவுரையும் மத்தேயு 4:4 இறை வார்த்தையை கேட்பவர் இயேசுவின் சீடர்கள் என்ற இறைவாக்கும் நமது சிந்தனைக்குரியது. லூக்கா 8:21, 11, 27. செயலும் ஜெபமும் இணைந்த வீடு. நமது ஆண்டவர் இக்குடும்பத்தின் நெருங்கிய நண்பர். யோவான் 11:34. நண்பர் இல்லாத வாழ்வு நரக வாழ்வு. இயேசு நமது நண்பராக வேண்டும். அவர் ஒவ்வொரு குடும்பத்தின் நடுநாயகமாக விளங்க விரும்புகிறார். நம் இதய வாசலில் நின்று தட்டுகிறார். திருவெளிப்பாடு 3:20. நமது இதயத்தை திறப்பது மட்டும் போதாது, நமது செவிகளையும் தீட்டிக்கொண்டு அவரது வார்த்தையை கேட்க நாம் தயாராக இருக்க வேண்டும். முற்காலத்தில் இறைவாக்கின வழியாக பேசிய இறைவன் இன்று தன் மகன் வழியாக பேசுகிறார்.
யோவான் 1:34, 1:14. இறை வார்த்தையை கேட்டு அதை சிந்திக்காது நாம் இறையரசை பரப்புவதில் ஆர்வம் காட்ட முடியாது. சிந்தனையும் செயலும் திரு அவையில் தேவை. மார்த்தாள் செயல் வாழ்வுக்கும் மரியாள் இறைவேண்டல் வாழ்வுக்கும் எடுத்துக்காட்டுகள். இயேசு வழியாக இவை இரண்டும் இணைய வேண்டும். இவற்றை இணைக்கும் கலையை நான் அறிவேனா? மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது. இவ்வார்த்தைகளை உள்ளத்தில் பதிப்போம். ஆண்டவர் இயேசுவின் அருளை பெறுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.